வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு தடையா இருக்கிறது நம்ம மனந்தாங்க. ஆனா பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அதை Infinite Possibilities சொல்லுவாங்க, முடிவில்லா சாத்தியக்கூறுகள்னு சொல்லுவாங்க. நமக்கு தேவையானது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல சூட்சமமா இருக்குங்க. அது குறிப்பிட்ட அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதற்கு தகுந்த அதிர்வுகளை நம்ம வெளிப்படுத்தும் போது நமக்கு தேவையானதை நம்மளால ஈர்க்க முடியுங்க. அப்ப பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அது கொடுக்கிற தன்மையில இருக்குங்க. பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா நம்ம மனதில் தான் இருக்கு. நம்ம மனதை நம்ம சரியா கையாளும் போது நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். நமக்கு தேவையானதையும் நம்மளால ஈர்க்க முடியுங்க. மனம் எந்த அளவுக்கு நம்ம மேல ஆதிக்கத்தை செலுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஒரு 22 வயது மதிக்கத்தக்க பெண் அவங்க அம்மாவோட ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்க்குறாங்க. அந்த சைக்காலஜிஸ்ட் கிட்ட அந்த பெண் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதா சொல்றாங்க. பல வருடங்களாக அவங்க கனவுல ஒரு குகையை பார்க்கறதா சொல்றாங்க. குகையினுடைய முடிவுல தண்ணீர் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த கனவு வந்தவுடன் அவங்கள அறியாம பதட்டமும் பயமும் வந்து தூக்கத்திலேருந்து அவங்க எழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தூக்கமே வரல அப்படின்னு அந்த பெண் சொல்றாங்க. இந்த மாதிரி பல வருடங்களா அவங்க கஷ்டப்படுறதா சொல்றாங்க. சைக்காலஜிஸ்ட் அந்த பெண் கிட்ட கேட்குறாங்க, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நினைவு தெரிந்து உங்களுக்கு பாதிப்பு தர மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது நடந்ததான்னு கேட்குறாங்க. அந்த பெண் அதற்கு சொல்றாங்க, இல்லை, அந்த மாதிரி நிகழ்வு என் வாழ்க்கையில் எதுவுமே நடந்ததில்லை. ஆனால் எதனால் இந்த கனவு வருதுன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சைக்காலஜிஸ்ட் அந்த பெண்ணுக்கு ஆழ்மன சிகிச்சை அளிக்கிறாங்க. ஹிப்னோதெரப்பி மூலமாக அந்த பெண்ணை பின்னோக்கி அழைத்துட்டு போகிறாங்க. அந்த பெண்ணுடைய 20 வயதில், 15 வயதில், 10 வயதில் அந்த பெண்ணுக்கே தெரியாமல் ஆழ்மனதில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த பெண் 5 வயது குழந்தையா இருக்கும்போது ஏதோ மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டதா அந்த பெண் சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, இந்த காட்சிகளை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை நார்மல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்துட்டு சைக்காலஜிஸ்ட் அந்த பெண்ணை ரூமுக்கு வெளியே அனுப்பிட்டு அந்த பெண்ணுடைய தாயார்கிட்ட பேசுகிறாங்க. உங்கள் மகளுக்கு 5 வயது இருக்கும்போது மனதுக்கு பாதிப்பு தர மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது நடந்ததா அப்படின்னு அந்த சைக்காலஜிஸ்ட் பெண்ணுடைய தாயார்கிட்ட கேட்குறாங்க. இதை கேட்டவுடன் அந்த பெண்ணுடைய தாயார் கண்களை கண்ணீருங்க. அந்த தாயார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, என் மகளுக்கு 5 வயது இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை பிரிஞ்சு போயிட்டாரு. ரொம்ப வறுமையில் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எதற்கு உயிர் வாழணும் அப்படின்னு நான் நினச்சேன். என் மகளை தூக்கிட்டு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தது எங்கள் வீட்டு பக்கம். அங்கே போய் தற்கொலை பண்ணலாம்னு நான் முயற்சி பண்ணேன். முதல்ல என்னுடைய மகளை கிணத்துக்குள்ளே தூக்கி போகலான்னு நினச்சேன். கிணத்து பக்கம் அவளை ஃபேஸ் பண்ண வச்சு 2-3 தடவை தூக்கி போகலான்னு நான் முயற்சி பண்ணேன். ஆனால் எனக்கு மனசு கேட்கல. அதுக்கப்புறம் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கலான்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த நேரத்தில் என்னுடைய உறவினர் ஒருத்தர் பார்த்து என்னை அங்கேருந்து காப்பாற்றிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு அறிவுரை கொடுத்தாங்க. எனக்குள்ள மனமாற்றம் ஏற்பட்டது அப்படின்றாங்க. சைக்காலஜிஸ்ட் அந்த பெண்ணுடைய தாயார்கிட்ட அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அன்னைக்கு உங்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டது, ஆனால் உங்களுடைய மகளுக்கு அன்னைக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பு இன்றைக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அவங்க ஆழ்மன பதிவுகள் தான் இந்த மாதிரி எதிர்மறையான கனவுகளை அவங்களுக்கு கொண்டு வந்து நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்காங்க. நம்ம மனம் ஒரு ரெக்கார்டிங் டிவைஸ் அப்படிங்கிறத இந்த கேஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
அந்த பெண்ணுக்கு சிறு வயதில் எப்பயோ ஏற்பட்ட ஒரு அனுபவம் அது இன்றைக்கும் அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்குங்க. கோயிலில் யானைகள் குட்டியாக இருக்கும்போது அது கழுத்தில் சங்கிலியை சுற்றி ஒரு தூணில் கட்டி வச்சிருவாங்க. அந்த குட்டி யானை இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதனால வேற எங்கேயும் போக முடியாது, அதே இடத்துலேயே தான் இருக்கும். ஏன்னா தூணில் அந்த சங்கிலியை கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த யானை பெருசானதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அது கழுத்தில் வெறும் சங்கிலி மட்டும்தாங்க இருக்கும். அந்த சங்கிலியை எந்த தூண்லையும் கட்டி வச்சிருக்க மாட்டாங்க. அந்த யானையுடைய மனநிலை எப்படி தெரியுமா இருக்கும்? கழுத்தில் சங்கிலி இருந்தாவே இந்த இடத்த விட்டு நம்மளால் அசைய முடியாதுன்னு. ஏன்னா அது குட்டியாக இருக்கும்போது அது கழுத்தில் இருந்த சங்கிலியை ஒரு தூணில் கட்டி வச்சிருப்பாங்க. அது இந்த பக்கம் அந்த பக்கம் போக முயற்சி பண்ணி அது தோல்வி அடைஞ்சிருக்கும். அந்த தாக்கம் அதனுடைய ஆழ் மனதில் இருக்குங்க. அதனால அது பெருசானதுக்கு அப்புறமும் அது கழுத்தில் வெறும் சங்கிலி மட்டும் போட்டால் போதும், அது அந்த இடத்த விட்டு அசையாதுங்க, அதே இடத்துல இருக்கும். இந்த மாதிரி தான் மனிதர்களுடைய வாழ்க்கையும் இருக்குங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெகட்டிவான அனுபவங்களுடைய பதிவுகள் அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அதனால தான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் குறுகிய வட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி Infinite Possibilities அதில் இருக்குங்க. நமக்கான வாய்ப்புகள் அது நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கு. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளுடைய பாதிப்பிலிருந்து வெளியில வராமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம மனதில் இருக்கக்கூடிய இந்த பதிவுகளை கடந்து நமக்கு வாழ தெரியணுங்க. அப்போதான் அந்த பிரபஞ்ச பேராற்றலோட இணைந்து நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை நம்மளால ஏற்படுத்த முடியும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மனிதர்களோ சூழ்நிலைகளோ அமையலைன்னா அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகாதீங்க, ரியாக்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் டென்ஷன் ஆகி ரியாக்ட் பண்ணீங்கன்னா, எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்குள்ளே புதஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆழ்மன பதிவுகளுடைய தாக்கங்கள் அதிகமாயிடுங்க. உங்களை அறியாமல் நீங்கள் ஒரு விஷய சைக்கிள்குள்ளே மாட்டிக்குவீங்க. அன்னைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு வீணாக போயிடுங்க. இப்போ இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ உங்ககிட்ட 24,000 ரூபா பணம் இருக்குன்னு வைங்களேன். அந்த 24,000 ரூபா பணத்தில் ஒரு 10 ரூபாவை நீங்கள் தொலைச்சிட்டிங்க. 10 ரூபாவை தொலைச்சேங்கிறதுக்காக அந்த 23,990 ரூபாவை எங்கேயோ தூக்கி போட்டுட்டு அந்த 10 ரூபா காணும்னு வருத்தத்திலேயே இருப்பீங்க. அந்த 10 ரூபா தேடிட்டா இருப்பீங்க? கிடையாது. 10 ரூபா போனால் போது என்கிட்ட 23,990 ரூபா இருக்குன்னு அதை வச்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சூழ்நிலைகள் அமையலை அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் சென்டர்டாக இருங்க. சுவாசத்தை நல்லா 3 தடவை ஆழம் இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. அந்த சூழ்நிலை ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குங்க மேக்சிமம். அதுக்கப்புறம் அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்குது. அந்த நாளில் முழுமையாக உங்களை பயன்படுத்திக்கோங்க. உங்களை நிறைவாக நீங்கள் செய்கிற விஷயத்தில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. விழிப்புணர்வோடு எல்லா விஷயத்தையும் செய்ய ஆரம்பிங்க. இப்படி செய்யும்போது உங்கள் ஆழ்மன பதிவுகளுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் ரியாக்டிவ் மோடுக்கு போனீங்கன்னா தான் உங்கள் ஆழ்மன பதிவுகள் ஸ்டிமுலேட் ஆகி உங்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வாழ வச்சிடும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, மகாத்மா காந்தி அவர்களை கன்னில் ஷூட் பண்ண உடனே அவர் ரியாக்டிவ் மோடுக்கு போகலங்க. அதிகப்படியான உணர்வுகள்லாம் அவர் வெளிப்படுத்தலை. அந்த நேரத்தில் கூட இறைவனுடைய நாமத்தை சொன்னார். இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையும் போது அவர் ரியாக்டிவ் மோடுக்கு போலங்க. தான் என்ன செய்யறோங்கிறது தெரியாம அறியாமையில் இந்த மாதிரி செயலை செய்யறாங்க, பிதாவே இவங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை கான்சியஸாக விழிப்புணர்வோடு வாழணுங்க.
நமக்கு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ஸ் வரதான் செய்யும், நம்மளை ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வரதான் செய்யும். அந்த நேரத்தில் உங்களுக்குள்ள அமைதி காத்து ரியாக்ட் பண்ணிடாதீங்க. அப்போ தான் உங்கள் ஆழ்மன பதிவுகளுடைய தாக்கங்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். உங்கள் ஆழ்மன பதிவுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஈர்ப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. இது 369 Method அப்படின்னு சொல்லுவாங்க. நிக்கோலஸ் டெஸ்லா அவர்கள் இந்த மெத்தடை அவருடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி பல அற்புதங்களை நிகழ்த்தினதாக சொல்லியிருக்காருங்க. இப்போ உதாரணத்துக்கு நிக்கோலஸ் டெஸ்லா அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த 369ங்கிற நம்பர் ரொம்ப தனித்துவம் வாய்ந்த நம்பர் அப்படிங்கிறாரு. உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துது, பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நம்ம வேணுங்கிற விஷயத்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த நம்பரை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாருங்க. நிக்கோலஸ் டெஸ்லா அவர்கள் லாட்ஜில் ரூம் போடுற மாதிரி இருந்தால் கூட 369 நம்பர் இருக்கிற மாதிரி தான் ரூம் போடுவாராம். அதே மாதிரி அவருக்கு பொருட்கள் ஏதாவது வாங்குனா கூட 369 எண்ணிக்கையில் தான் வாங்குவாராம். ஏன்னா அந்த மாதிரி பாசிட்டிவான அனுபவங்கள் அந்த நம்பர்ஸை பயன்படுத்தி அவர் பெற்றுக்கொண்டதை அவர் சொல்கிறாரு. இப்போ இந்த 369 மெத்தடை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தலாங்க. இந்த 369 மெத்தடை பொறுத்த வரைக்கும் தனியாக இதற்கு ஒரு டைரி மெயின்டைன் பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் நீங்கள் எழுதணுங்க. ஒன் பை ஒன்னாக எழுதுங்க. ரெண்டாவது ஸ்டெப்பில் உங்கள் தேவைகள்லேருந்து ஏதாவது ஒன்று தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரே நேரத்தில் 2-3 விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். உங்களுடைய ஒரு தேவையை நிறைவேற்றினதுக்கப்புறம் அடுத்த தேவையை நிறைவேற்றுவதற்கான முயற்சி எடுங்க. மூணாவது ஸ்டெப்பில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, அதை ஒரு அஃபர்மேஷனாக நீங்கள் மாற்றணுங்க. உங்களுக்கு என்ன நீங்கள் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை நிகழ்காலத்தில் உங்களுக்கு அது கிடைச்ச மாதிரி ஒரு அஃபர்மேஷனாக எழுதுங்க, ஒரு உறுதிமொழியாக எழுதணுங்க. உதாரணத்துக்கு, எனக்கு 1 கோடி ரூபா பணம் கிடைத்து நான் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதற்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி. நான் உடல் ஆரோக்கியத்தோடு ஆனந்தமாக இருக்கேன், அதற்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், உறுதிமொழிகள் எழுதணுங்க. அடுத்ததாக நீங்கள் தேர்ந்தெடுத்த உறுதிமொழியை, அஃபர்மேஷனை நீங்கள் காலையில் 3 தடவை எழுதணுங்க. கவனமாக கேளுங்க. காலையில் அந்த உறுதிமொழியை 3 தடவை எழுதணும். எழுதும்போது நீங்கள் என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க, வாயில் சொல்லணுங்க. அது மட்டும் கிடையாது, காட்சிப்படுத்தலும் பண்ணணும். அந்த விஷயம் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி ஒரு நபராக இருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணுங்க. காட்சிப்படுத்தல் பண்ணணும். உணர்வுகளை அதிகமாக வெளிப்படுத்தணுங்க. நன்றி உணர்வு அதிகமாக வெளிப்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், 3 தடவை அந்த அஃபர்மேஷனை, அந்த உறுதிமொழியை எழுதணுங்க. அடுத்து மதியம் 6 தடவை இந்த அஃபர்மேஷனை நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு தடவையும் எழுதும்போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க, அந்த அஃபர்மேஷனை சொல்லணும், அதுக்கப்புறம் காட்சிப்படுத்தல் பண்ணணும், நன்றி உணர்வு வெளிப்படுத்தணும். அதே மாதிரி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 9 தடவை இந்த அஃபர்மேஷன், இந்த உறுதிமொழியை நீங்கள் எழுதணுங்க. எழுதும்போது வாயில் அந்த அஃபர்மேஷனை சொல்லணும், காட்சிப்படுத்தல் பண்ணணும், நன்றி உணர்வு அதிகமாக வெளிப்படுத்தணுங்க.
இந்த மாதிரி தொடர்ந்து 21 நாள் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்குங்க. டாக்டர் ஜோ டிஸ்பென்சாங்கிற ஆராய்ச்சியாளர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதற்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணுன்றாரு? கிளியரான இன்டென்ஷன்ஸ் அவசியங்கிறாருங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணுங்கிறாரு. அதற்கப்புறம் நிகழ்காலத்தில் நீங்கள் என்ன விஷயம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடைஞ்ச மாதிரி காட்சிப்படுத்தல் பண்ண சொல்கிறாரு. காட்சிப்படுத்தல் பண்ணும்போது எலிவேட்டட் எமோஷன்ஸை வெளிப்படுத்தணுங்கிறாரு. குறிப்பாக பாசிட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்துங்க, நன்றி உணர்வு அதிகமாக வெளிப்படுத்துங்கன்றாரு. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது பிரபஞ்ச பேராற்றலோடு இணைந்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தலாம் அப்படிங்கிறாருங்க. வருத்தப்படாதே, உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.